இப்போ நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுற க்ரீம் வந்து நீங்கள் ஒரே ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். நான் இந்த அளவுக்கு பிரைட்டாக என் ஃபேஸை வந்து கொண்டு வரத்துக்கு இந்த க்ரீம் தான் காரணம். நான் 1 வீக் இதை பயன்படுத்திட்டு தான் இந்த ரிசல்ட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. 1 வீக் தான் நான் இதை பயன்படுத்தினேன். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். இதுக்கு வந்து எந்த பொருளுமே நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு சூப்பராக ஒரு க்ரீம் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், வேறு எதுவுமே நீங்கள் பயன்படுத்த வேணாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த க்ரீமில் உங்களுக்கு டபுள் பர்பஸ் இருக்குது. என்னென்னா ஃபேஸ் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கீங்க, இன்னும் நல்லா ஃபேராக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரீமை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரே நைட்லேயே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக வரதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுற ஃபேஸ் பேக்குக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பச்சை பயிறு தாங்க எடுத்திருக்கோம். 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்க போகிறோம். அதே மாதிரியே நம்ம ரைஸும் எடுக்க போகிறோம். இது கூட வந்து ரைஸ் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த ரைஸையும் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது எவ்வளோ எடுக்கிறோமோ, அதாவது பச்சை பயிறு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நீங்கள் ரைஸையும் எடுத்துக்கோங்க. என்ன ரைஸ் யூஸ் பண்ணால் நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா பச்சை அரிசி தான் நீங்கள் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். வேறு எந்த அரிசியும் எடுக்காதீங்க. சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியெல்லாம் கூட வேண்டாம். நமக்கு பச்சை அரிசியில் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டையுமே நல்லா ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம எடுத்து இதை பயன்படுத்த போகிறோம். அதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம், இதை எப்படி நம்ம தயாரிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா ஓவர் நைட் ஊற வச்சாச்சு. இதை வந்து நம்ம எடுத்து எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா வடித்து உள்ளே போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கணும். கொர கொரன்லாம் அரைச்சிடாதீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரும். வேக வச்சு செய்யலாமா அப்படிலாம் கேட்காதீங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சால் தான் ரிசல்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிசியும் பச்சை பயிரையும் எடுத்தாச்சு. இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏன்னா அரைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ஆட் பண்ணணும் இல்லையா? இப்போ ஆல்ரெடி வந்து இதோட ஊற வச்ச தண்ணியவே நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த மாதிரி நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்கள், நல்லா பேஸ்ட் மாதிரி அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு க்ரீம் பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ண முடியும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நெரடலாக இருக்கும். இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு நம்ம இதை வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதே தெரியாது. நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வரணும்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு இதை வந்து வடிகட்டிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் அளவில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம வடிகட்டியாச்சு. இப்போ மிக்சி ஜாரை கொஞ்சம் அலம்பிட்டு அதையும் இது உள்ளேயே ஊற்றி நல்லா நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா அரைஞ்சதுனால சூப்பராக நமக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். ஒன்றும் இல்லை பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்லா ஃபில்டர் ஆகிருக்கு பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம கொஞ்சமாக சக்கை மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது நமக்கு தேவையில்லை, இது நம்ம கீழே போட்டுடலாம். நமக்கு இந்த ஜூஸ் மட்டும்தான் தேவை. இப்போயே பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம அடுப்பில் வைக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த க்ரீமை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். உங்களுக்கு வந்து கட்டி தட்டாத அளவுக்கு நீங்கள் சூடுபடுத்தி எடுக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் திக்காக வந்து மாறிடும். ஆனாலும் நம்ம வந்து கை எடுக்காமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப திக்காக ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து கட்டி தட்டி போயிடும். கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு க்ரீம் பதத்துக்கு நமக்கு வரும். ஆனாலும் பாருங்கள், நான் கிண்ட கிண்ட கொஞ்சமாக கட்டி தட்டுது பாருங்கள். அதனால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ நம்ம நல்லா கிண்டி எடுத்துட்டோம். ஆறுறதுக்குள்ளே இந்த வேலையை டக்கு டக்குன்னு பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டியாக இருக்குது. அதனால் இதை நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அடியில் எல்லாம் நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துடும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம எந்த ப்ராசஸும் பண்ண போகிறதில்ல. நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் ஒரு ஃபேஸ் பேக் வந்து கிடச்சிருச்சு. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம். 1 வீக்குக்கு இது கெட்டு போகவே போகாது. வெளியில் வச்சா கூட உங்களுக்கு கெட்டு போகாது. ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா திக்காக அவ்வளோ ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கு ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் வாங்குகிற க்ரீம் கூட தோற்று போயிடும். அந்தளவுக்கு செம்மையாக வந்திருக்கு ஸ்மூத்தாக. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தாங்க ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் கடையில் வாங்குகிற ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லா நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். நீங்கள் நேச்சுரல் ஆலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் நமக்கு கிடைக்காது. அதனால் கடையில் வாங்குகிற ஆலோவேரா ஜெல்லை தான் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இந்த கடையில் வாங்குகிற க்ரீம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நமக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் தாராளமாக டெய்லியும் நைட்டில் உங்கள் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் காலையிலே எழுந்திரிச்சு உங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அல்லது இதை வந்து நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் உங்கள் ஃபேஸ்லேயே விட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வாங்க. இதை எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நைட்டில் மட்டும் உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எழுந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டபுள் பர்பஸ் உங்களுக்கு இதில் இருக்குது. எப்படி வேணாலும் பயன்படுத்திட்டு வரலாம். இது வந்து வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது. நீங்கள் வந்து இதில் கண்டிப்பாக நேச்சுரல் ஆலோவேரா மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அது யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணியாக உங்களுக்கு போயிடும். இந்த மாதிரி கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணும்பொழுது தான் நமக்கு இந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் தான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். 1 வீக்குக்கு தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்திட்டு வரலாம். இந்த க்ரீமை நீங்கள் வெளியில் வச்சாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட தாராளமாக வச்சுக்கலாம். இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸ் எந்தளவு க்ளோவாக மாறுதுன்னு பாருங்கள்.
இப்போ நான் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி காட்ட போகிறது வந்து ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ண போகிறது கிடையாது. நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் நம்ம அப்ளை பண்ணுவோம்ல, அது மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். நான் பாருங்கள் எவ்வளோ கன்சிஸ்டன்சி எடுத்தேன்னு, கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபேஸில் அங்கங்கே டாட் டாட்டாக வச்சுட்டு நல்லா ஒரு லைட்டாக ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்றேன். ஃபேஸ் பாருங்கள் இன்ஸ்டண்ட்டாக என்ன எந்த அளவுக்கு க்ளோ ஆகும் பாருங்கள். அப்படியே பார்க்குறதுக்கே கண்ணாடி மாதிரி இருக்கும். நல்லா மைல்டாக இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. செகண்ட் டைம் கூட நீங்கள் ஃபேஸில் இதேமாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க ஃபேஸில். ஆனால் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தூங்க போயிடலாம். தூங்க போயிட்டு காலையில் எழுந்து உங்கள் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்குது. இது 1 வீக்காக நான் வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு ஒரு க்ளோவாக மாறி இருக்குது பாருங்கள். அதனால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய ஸ்கின் டோன் கலரை வந்து ஒரு ஷேட் அல்லது 2 ஷேடு கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அதுக்கு மேலே நம்ம ரொம்ப வெள்ளை வெள்ளேன்னுலாம் ஆக மாட்டோம். ஓரளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஃபேஸ் பாருங்கள், நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸ் பாருங்கள், நல்லா ஒரு க்ளோவாக தெரியுது பாருங்கள். ஒரு ஷைனிங் இருக்கும் ஃபேஸில். இந்த க்ரீமை வந்து நீங்கள் எப்பயுமே உங்கள் ஃபேஸில் டெய்லியும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை கூட தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நான் வந்து படுக்கிறச்ச இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு படுக்கிறதுனால தான் என் ஃபேஸ் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. எனக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் டார்க் ஸ்கின் டோனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. எப்படியும் நமக்கு ஒரு ஷேட் 2 ஷேட் சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். நல்ல உங்களுக்கு கலராக வந்து க்ளோவாக வந்து காட்டும் உங்கள் ஃபேஸை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இதை அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதா இல்லையா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.